Hi, welcome to Kanaka's kitchen. இன்னைக்கு கனகாஸ் கிச்சனில் அதிக சத்து நிறைஞ்ச ஆரோக்கியமான கருவேப்பிலை சட்னி தான் பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். பாத்திரம் சூடானதும் ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் உளுந்து. இதை வந்து லைட்டாக பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். ரொம்ப கருகிற அளவுக்கு வதக்க வேண்டாம். இந்த அளவுக்கு நிறம் மாறினதுக்கப்புறம் ஒரு பத்து பல் பூண்டு சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா சேர்த்து வதக்கி விட்டு அஞ்சு பச்சை மிளகாயை இந்த மாதிரி நேர் நேராக கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அதையும் ஒரு நிமிஷம் நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். நம்ம எந்த அளவுக்கு ஒவ்வொரு பொருளையும் சேர்க்கும் போது வதக்குறோமோ அப்போ தான் சட்னி சாப்பிட்றதுக்கும் நல்ல ருசியாகவும் இருக்கும், நல்ல வாசமாகவும் இருக்கும். ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ அதையும் நல்லா வதக்கி விடலாம். ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாங்க. பாருங்கள், இந்த அளவு தான் சேர்க்கணும். இதுக்கு மேலே கொஞ்சம் கூடுனாலுமே சட்னி புளிப்பாக தாங்க இருக்கும். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலைக்கு இந்த அளவு போதும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா சுருள வதக்கி எடுத்துக்கலாம். இந்த கருவேப்பிலையுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா பச்சை வாசனையெல்லாம் போனதுக்கப்புறம் நல்லா கம கமன்னு வருங்க வாசம், நல்லா கருவேப்பிலையோட வாசம். அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா வதக்கியாச்சு பாருங்க. நல்லா சுருள வதங்கிருச்சு, நல்லாவே வதங்கிருச்சு பாருங்க. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இதை ஒரு மிக்சி ஜாரில் எடுத்து இதை வலுவலுன்னு இல்லாமல் லைட்டாக கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னி அரைச்சி எடுத்தாச்சு பாருங்க. இந்த அளவுக்கு லைட்டாக தான் கொர கொரன்னு அரைக்கணும், ரொம்ப வலுவலுன்னு அரைக்காமல் இந்த அளவு அரைச்சாலே போதும். இப்போ சட்னியை தாளித்து விட்டுக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போது தாளிச்சதை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, இப்போ சட்னி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இந்த சட்னி இட்லிக்கும் தோசை, சாதம், லெமன் புளியோதரைன்னு எல்லாத்துக்குமே இது சூப்பராக இருக்குங்க தொட்டுக்க.